எந்தவித திட்டங்களும் இல்லாது, எந்த விதமான வேலை திட்டங்களும் இல்லாது, சதாகாலமும் இந்த நாட்டில் தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாத சக்திகள் எந்த அளவுக்கு இனவாதத்தை தூண்டி தாங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொண்டார்களோ, தாங்களுடைய அரசியலை மேம்படுத்திக் கொண்டார்களோ, அதே விதமான அராஜகத்தனமான, அதே விதமான காவாலித்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்ட தேர்தலை கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே,
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු ඇමතිතුමනි.
கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் யாழ் மாவட்டத்தின் முடிவுகள் என்பது அங்குடைய மக்களுடைய முழுமையான விருப்பத்தின் கீழ் அல்ல. கடுமையான இனவாதம் பேசப்பட்டது, கடுமையான இனவாதம். அது மாத்திரமல்ல, காசுகள் பரிமாறப்பட்டது. நான் மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் அனைவரும் கூறுகின்றார்கள், மதுபான போத்தல்கள் பரிமாறப்பட்டது, காசு பரிமாறப்பட்டது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒரு சில தமிழ் கட்சிகள் என்ன விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக செயல்பட்ட கட்சிகளாகவும் இருந்தார்கள். இன்றைக்கு விசேடமாக தமிழ் அரசு கட்சியை சார்ந்த நண்பர்களை கூறுகின்றார்கள், ஐயா, நாங்கள் தமிழரசு கட்சி இப்படி நடந்திருக்குமா, எங்களால் நம்ப முடியாத அளவு, அந்த அளவுக்கு கேவலமான முறையில் இம்முறை நடந்து கொண்டார்கள். அந்த வகையான வெற்றி இவர்களுக்கு. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட போகின்றது. அது மாத்திரமல்ல, விளையாட்டு இன்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்கொன்று அமைக்கப்பட இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது. முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. கொக்காவில் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று மன்னாரில் எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் அங்கு இருக்கின்ற விவசாயிகளுக்குரிய குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, 1,50,00,000 பனை மரங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு பனை அபிவிருத்தி சபையின் மூலமாக இன்றைக்கு அதில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அந்த வேலை திட்டத்தின் மூலமாக புதிய புதிய தொழிற்சாலைகளை நிர்மாணிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார். அவற்றை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன். அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை நான் பயந்து விட்டேன் என்றால், ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன். அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது. ஆனால் நான் விடயத்துக்கு வருகிறேன். நேர என்ன என்றால், வடக்கு மாகாணத்திலே இவர் சொன்னார், இந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம். அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு, கசிப்பு, சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால், எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற எங்கள் அமைச்சர் பேக்கை தூக்கி கொண்டு இப்போ வெளிக்கிடுகிறார், பைகளை தூக்கி கொண்டு வெளிக்கிடுகிறார். வெளிக்கிடுங்கள், வெளிக்கிடுங்கள். ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான். உங்களுக்கு வேண்டுமென்றால் இது அரசியலாக இருக்கலாம். ஆனால் நான் யாருடைய பெயரையும் மென்ஷன் பண்ண டைமை வேஸ்ட் ஆக வேணாம்னு சொல்லும்போது உங்க கௌரவ அமைச்சர்கிட்ட. ஆனால் யாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன். தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் திட்ட தெளிவாக புறக்கணித்தார்கள். தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர் எங்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம். இருங்கள், இருங்கள், இருங்கள். நான் இன்றைய தினம் சிரித்துக் கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன். இந்த மே 18 முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும், அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமெண்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடயம். எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய ஆழமான வலி இருக்கிறது. நாங்கள் உங்களுடைய, நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். The great Ellala என்ற இந்த மனுநீதி சோழர் என்று கிமு 2025ஆம் ஆண்டு the great Ellala என்று சொல்லப்படுபவர் வந்து அனுராதபுரம் வரைக்கும் ஆண்ட ஒரு தமிழ் மன்னன். ஆனால் இன்று வரை துட்டகைமுனுவாக இருக்கட்டும், ஒவ்வொரு சிங்கள மக்களாக இருக்கட்டும், the great எல்லாலவை இன்று வரைக்கும் மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள், ஒரு மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது. ஆனால் ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் கட்ட போறாராம், ஒரு இன்டோர் கட்ட போறாராம், ஒரு கிரிக்கெட் கட்ட போறாராம், கிரிக்கெட் டூர்னமெண்ட். ஐயாவுக்கு பேட் பிடிக்க தெரியுமோ தெரியாது, நான் ஒரு ஆல் ரவுண்டர் உங்களுக்கு சொல்லி போட்டு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் வாரேன். அந்த கனடாவிலே அந்த மொனுமெண்ட் வைக்கப்பட்டதுக்குரிய காரணம் இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்காக மட்டுமே ஒழிய நாங்கள் இந்த நாட்டை ரெண்டாக பிரிப்பதற்காக யாருமே கேட்கவில்லை. அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். මම මේක සිංහලෙන් කියන්න හිටියේ. අපි කවදාවත් දැන් ඉල්ලන්නේ නෑ මේ රට දෙකට බෙදමු කියලා. අපි අහන්නේ අපේ මිනිස්සු, අපේ ජනතාව ලක්ෂ එකමාර දෙකක් මිනිමරලා තියෙනවා නම් ඒක ගැන විමර්ශනයක් කටයුතු කරන්න කියලා තමයි අපි ඉල්ලන්නේ. අපි කවදාවත් කියන්නේ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ, NPP ආණ්ඩුව වට්ටන්න ඕනේ, තව ආණ්ඩුවේ මෙහාට එහාට ආවොත් එimhe ඒකට හොඳටම කරනවා. හැමෝම එකයි. අපි දකින්නේ හැමෝම එක විදියට. බලන්න මේ ගෞරව ප්‍රිසයිඩින් මෙම්බර්, මම නානින්ද මම මේ පාර්ලිමේන්තුව නැගිට්ටාම මයික් එක ඔෆ් කරනවා. දවස් 77ක් මේ පැත්තේ මගේ ටයිම් එක කැඩුවා. ඒ ආපහු අර පැත්තේ මගේ වැව්වා. අයි එක ඉන්ඩිපෙන්ඩන්ට් MP කෙනෙකුට එච්චර බය වෙන්නේ. මම කතා කරන්නේ වැරදි වෙච්ච වචන. දැන් මම අද හිනා වෙලා කතා කරනවා, ලස්සනට කතා කරනවා. හේතුව මට කවදා මම එකක් කියන්නම්. කෙටියෙන් කියන්න මම කතා කරන්න ආපු එක වෙනස්. මේ රටේ අපි දැන් පාර්ලිමේන්තුව එනකොට සුපිරි සපයක් තියෙනවා. මේක මම දැනගත්තා. ලක්ෂ 4ක් පඩියක්. නැත්තද ඔව්ද නැද්ද? ඔයගොල්ලෝට වාහනයක් හම්බලා තියෙනවා. එතකොට අපි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා බලන්නේ තවත් ඉස්සරහට අවුරුදු 5ක් කොහොමද බේරගන්නේ කියලා. එතකොට අපි එක එක පොලිටික්ස් කරනවා. දැන් බලන්න, දැන් මෙතුමාම ඇවිල්ලා කිව්වා ප්‍රභාකරන්ට අපි දකුණේ උතුරේ මේ මොනුමන්ට් ස්ටැචු එකක් හදනවා කියලා. අපේ නායක බ්‍රිගේඩියර් බාලරාජ් කියන්නේ ඔයගොල්ලෝ හොඳටම දන්නවා. බ්‍රිගේඩියර් බාලරාජ් කියන්නේ මේ පැත්තට හිටපු සිංහල නායකයා. මේ රණවිරුවෝ ඔක්කොම ගරු කරපු බ්‍රිගේඩියර් බාලරාජ් 2002 සිංගප්පූරුව අරගෙන ගිහිල්ලා එයාගේ පපුවේ සර්ජරියක් කරලා ආපහු කටුනායකට ගෙනල්ලා මෙහා පැත්තට ඒ තමා අපි එච්චර රෙස්පෙක්ට් කරනවා සිංහල රණවිරුවන්ට. හේතුව අපේ ග්‍රේට් එල්ලාලට එකපාරම හදලා තියෙනවා. එතන ඔයගොල්ලෝ දන්නවා පෙරහර යනකොටත් ඒක නවත්තන්න කියලා ඕඩර් එකක් තියෙනවා. එතන තමයි එයා මැරුණේ. එතන තමයි අපේ ඒ සිංහල ජනතාව ඒ දෙමළ එක්කෙනෙක්ව ගත්තා මේ රටේ මේ කිං විදියට. හැබැයි මට මේ පාර්ලිමේන්තුව කතා කරන්න පුළුවන් විදියට මේක හදලා තියෙන්නේ. ඒක තමයි මං කියන්නේ මේක මාර සපය තියෙන්නේ. මම මේකේ ඉන්නේ 225 පොලිටිෂියන්ස්. ඒ වුණාට මම පොලිටිෂියන් නෙවෙයි, මම ප්‍රොෆෙෂනල්. මම දැන් මං අදද මේක නවත්තලා ගියොත් හෙට ඉඳන් මට හම්බ කරන්න පුළුවන් ලක්ෂ 10ක් දවසට. හැබැයි මේක එක්කෙනෙකුට අත උස්සන්න ගියාම හෙට ඉඳන් මේ ජොබ් එකක් කරන්න පුළුවන් විදියට. අපි ප්‍රොෆෙෂනල්ස්. අපි මේකට ආවේ මොනාරි යම්කිසි දෙයක් අපේ රටට මොනාරි කරගන්න පුළුවන් කියලා. හැබැයි මෙතුමාලා තමා උතුරේ ඉන්න කුඩුකාරයෝ. මං දැන් කෙලින්ම කියන්න.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
උතුරේ ඉන්න වංචාකාරයෝ, උතුර හොස්පිටල් වල ඉන්න මාර හොරු. සත්‍යමූර්ති කියන්නේ පට්ට හොරෙක්. ඒ හොස්පිටල් ඩිරෙක්ටර් කෙනෙක්. එයාට මේ ආණ්ඩුවේ කැබිනට් එක දාලා ඩිරෙක්ටර් පෝස්ට් එක එන් පෝස්ට් එක දීලා තියෙන්නේ. එතකොට මේගොල්ලෝ බේරගන්නේ මේ මිනිස්ටර්. එතකොට ගියේ එයා ගිහිල්ලා එයාට කතා කරලා අත දීලා කරන්න ගොඩක් ඒවා තියෙනවා. දැන්නුත් කියන්න මං NPP එකට එකයි. මෙයාගේ කට වහන්න, අරයාගේ කට වහන්න කරුණා කරලා කාටවත් කතා කරන්න එපා කියන්න ඔයගොල්ලෝ කට්ටියට. එතකොට නිකම මිනිස්සු දිනයි. නිකම ඔයගොල්ලෝ ඒ කට්ටිය දිනයි උතුරේ. මං දැම්ම කියන්න මං හැමෝටම හම්බලා කිව්වා කැන්ටින් එකේ. මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් එකට. අන්ඩර්වෙයාර් එකට තියෙන දෙමළ දන්නේ නැත්තම්. මෙයා කොහොමද උතුරට ආවිල්ලා උතුර මිනිස්සුන්ට උදව් කරන්නේ?
හොඳයි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
අණ්ඩ මෙයා ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් හදනවා කියලා. තප්පරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අන්ඩර්වෙයාර් කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙටි. Jetty is something different from the jatti.
හොඳයි, අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
තප්පරේ දෙන්න. එතකොට මං එකක් කියන්නම්. මම මේ ඉන්න ආණ්ඩුවට එකක් කියන්න තියෙන්නේ. මේ දෙන්නාගේ කට වහලා මේ වෙන කවුරු හරි දෙන්නෙක් දාලා ඔය DCC meeting වලට ඇමති කරන වෙන එක්කෙනෙක් NPP ඉතුරු ටිකත් මරන්නේ නෑ නැත්තම් මම මරනවා NPP ඉතුරු ටික.
හොඳයි, ඔබ හොඳයි, අවසන් කරන්න.
ඉන්නේ NPP ගේ නම මම නැති කරනවා මෙයා නිසා. Thank you so much.
මගේ නම සඳහන් කරලා පට්ටපල් බොරු කියනවා. හරිද? அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி, அதாவது ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து. நான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதாவது அவர் அது மாத்திரமல்ல, அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற, அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார், இவர் என்ன பெரிய கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි, අවසන් කරමු අපි විවාදයේ ඉතුරු
மன்னன் எங்களை இவ்வாறான செயல்பாடுகள். அதனால் சபா
හොඳයි.